எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல பைரவ மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அந்தகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருக்கான். அவன் பஞ்சாக்கினியின் மத்தியில் அமர்ந்து, பஞ்சாக்கினி அப்படின்னா ஐவகை அக்னி, அதாவது 4 தீக்குண்டமும் மேல சூரியன், இதுக்கு நடுவுல நின்னு சிவபெருமான நோக்கி கடுமையா தவம் இயற்றுறான். அந்த தவத்தின் காரணமா எம்பெருமான் ரிஷப வாகனத்துல காட்சியளித்து வேண்டிய வரங்களை கேள் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்தகாசுரனும், ஐயனே, அரி அயன் முதலிய தேவர்களால எனக்கு அழிவு நேரக்கூடாது, யாரும் என்ன வெல்ல முடியாத ஆற்றலோட நான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு வரம் கேட்கிறான். கருணை வள்ளலான பிறைசூடிய பெருமானும் அவ்வாறே ஆகுக அப்படின்னு வரம் அளிச்சுட்டு மறைஞ்சிடுறாரு. வரத்தை பெற்ற அந்தகாசுரன் அசுரர்களின் வழக்கப்படி ஆட்டம் போட தொடங்குறான். சிவபெருமான் அளிச்ச வரத்தின் காரணமா ஆணவம் கொண்டு வலுக்கட்டாயமா போர் தொடுக்கிறான். தேவர்கள் எல்லாம் தோத்து ஓடுற மாதிரி செய்யறான். அவனோட தொல்லைகளை எல்லாம் பொறுக்க முடியாத தேவர்கள் அவன்கிட்ட சமாதானமா போயிடணும்னு முடிவு பண்ணி, நீ எங்களை வெற்றி கொண்டதை நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா வீணான தொல்லைகளை எங்களுக்கு நீ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி தேவர்கள் வந்து தோல்வியை ஒத்துக்கிட்டு அவனுக்கு அடங்கி நடக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் அந்தகாசுரனுக்கு இன்னும் அகந்த அதிகமாகி நல்லா ஆட்டம் போட தொடங்குறான். இதனால அவனோட பேச்சுல ஏளனமும் ஆணவமும் கலந்து சொற்களா வெளிப்படுது. நானே வெற்றி பெற்றவன் நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் தான் சுத்த ஆண்மகன் அப்படின்னு தெளிவாயிடுச்சு. அப்ப நீங்கெல்லாம் பெண்கள் மாதிரி உட அணிஞ்சு பெண்களை போல வேடமிட்டுக்கணும், என் எதிரில ஒரு ஆண் கூட வரக்கூடாது அப்படின்னு உத்தரவும் போடுறான். இத கேட்ட தேவர்கள் கலங்கி போயிடுறாங்க. வேற வழி இல்லாம அங்க இருக்கிற தேவர்கள் எல்லாம் பெண்களை போல வேடமிட்டு வாழ்க்கைய கழிக்கிறாங்க. பெண் வேடமிட்ட தேவர்களை அப்பவும் அவன் கொடுமை தான் படுத்துறான். பெண் வேடம் போட்டும் இப்படி துன்பங்கள் குறையிலேன்னு எல்லாரும் முக்கன் பரமன் கிட்ட முறையிடுவோம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சிவபெருமான் கிட்ட போய் அவரோட காலடியில சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறாங்க. அவங்களுக்கு நடந்த கொடுமைகளை எல்லாம் எம்பெருமான் கிட்ட சொல்றாங்க. தேவர்கள் மீது இரக்கம் கொண்ட சிவபெருமான், இங்கெல்லாம் இங்கேயே தங்குங்க, அந்தகாசுரன் இங்க வந்தா அவனுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு எம்பெருமான் ஆறுதலான வார்த்தை சொல்லுறாரு.
தேவர்கள் சிவபெருமானை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு அந்தகாசுரனுக்கு தெரிஞ்சும் அங்க வர்றான். சிவபெருமான் தன்னோட அம்சமான பைரவரை தோற்றுவிக்கிறாரு. பார்க்கிறவங்க எல்லாம் பயப்படுற மாதிரி இருந்துதான் அந்த பைரவ வடிவம். அப்படி ஒரு பைரவ வடிவத்தை எடுக்கிறாரு. பைரவம் என்றாலே அஞ்சத்தக்க வடிவம் அப்படின்னு அர்த்தம். அந்தகாசுரனின் சேனைகளும் பைரவரின் சேனைகளும் ஒண்ணுக்கொண்ணு மோதுது. தண்டு, சக்கரம், விண்டி, பாளம், வாள், பள்ளயம், தோமரம், ஈட்டி இந்த ஆயுதங்களால அசுரர்களை கொன்னாலும் அசுரர்களின் குருவான சுக்கிரர் சஞ்சீவி மந்திரத்தின் மூலமா மாண்டு போனவங்களை எல்லாம் உயிர் பெற்று எழ செய்றாரு. அதனால சிவபெருமான் என்ன பண்றாரு, சுக்கிரனையே விழுங்கிடுறாரு. இப்போ மாண்டு போன அசுரர்கள் திரும்பவும் உயிர் பெற முடியல. அதனால நொடி பொழுதுல அந்தகாசுரனின் அனைத்து படைகளையும் அழித்தொழிக்கிறாரு பைரவர். மூன்று தலை வேலின் முனையால அந்தகாசுரனை குத்தி மேல தூக்குறாரு. அவனை கழுவிலே ஏத்தியது போல சூலத்தோட தம் திருக்கரத்திலே ஏற்றி சிவபெருமானின் திருச்சன்னதியை பைரவர் அடைகிறாரு. குருதி சொட்ட சொட்ட ஆணவமெல்லாம் அடங்கிய நிலையில அந்தகாசுரன் சிவபெருமான் கிட்ட கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்கிறான். கொடியவர்களிடமும் பெரும் கருணை காட்டுற பிறைசூடிய பெருமான் அவன்கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்தகாசுரன் உங்களோட பூத கணங்களுக்கெல்லாம் நான் தலைவனா இருக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னு சொல்றான். உடனே சிவபெருமான் பூதகணங்களுக்கு தலைவனாயிருக்கும்படி அருள் புரிகிறார். இப்படி தனது முத்தலை சூலத்தினால் அந்தகாசுரனை அனைவரும் நடுங்க பைரவர் குத்தி கொண்டாருல, அந்த கோலத்தை தான் பைரவ மூர்த்தின்னு அழைக்கிறோம். எளியோர்களை என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு வலியவர்கள் நினைத்து அவங்களை கொடுமைப்படுத்துவார்களே, ஆனால் இறைவன் அந்த வலியவர்களின் ஆணவத்தை அழித்து வீழ்த்துவார் என்பதை உணர்த்துறது தான் இந்த பைரவ மூர்த்தி தத்துவம். அந்தகாசுரன் அழிஞ்சதுக்கு மூல காரணமே அவனோட ஆணவம்தான். எவ்வளவுதான் தவமிருந்து வரங்களை பெற்றாலும் உள்ளத்தின் அடித்தளத்தில் இருக்கும் அசுர குணமானது இருக்கும் வரை நம்ம அழிவிலிருந்து தப்பவே முடியாது. அடிப்படை குணங்களை மாத்திக்காம நாம செய்யக்கூடிய தவங்கள் எல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் போல பயனில்லாமத்தான் போகும். விழல் அப்படின்னா களை, களையப்பட வேண்டிய பயிருக்கு நீர் ஊத்துற மாதிரிதான். இதனால ஒரு பயனும் இல்லை.
நம்ம உள்ளத்துல உறைந்து கிடக்கிற அசுரத்தன்மையை வேரோட களைஞ்சி எறிகிறது ஒண்ணுதான் நம்மளோட முதல் வேலையா இருக்கணும். இந்த பைரவ மூர்த்தியை எல்லா சிவன் கோவில்லையும் காசி உட்பட 16 தலங்கள்ல பைரவரின் காட்சிகள் அமைஞ்சிருக்கு. இவரை வணங்க தீய சக்திகள் அகலும், வராத பணம் வரும், கடன் தீரும். இப்போ 4ஆம் திருமுறையில அப்பர் பாடிய தேவார பாடலை பத்தி பார்ப்போம். விரித்த பல்கதிர் கொள் சூலம் விடைபடு தமருகங்கை தரித்ததோர் கோலக்கால பைரவனாகி வேழம் உரித்து உமையஞ்சக் கண்டு ஒன் திருமேனி வாய் விள்ளச் சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. அதாவது விரிந்த ஒளியினை உடைய சூலத்தையும் ஓசையை உள்ளடக்கிய தமருகம் எனப்படும் உடுக்கையையும் கையில் ஏந்தி அழகிய வடிவம் கொண்ட காலபைரவ மூர்த்தியாக கோலம் கொண்ட சிவபெருமான் தன்னை அழிப்பதற்காக தாருகாவனத்து முனிவர்கள் ஏவிய யானையை அழித்தார். யானை சிவபெருமானை நெருங்கியதும் அதன் தோளினை போர்வையாக உடலின் மீது போர்த்தி கொண்டதைக் கண்ட பார்வதி தேவி மிகவும் அச்சப்படுறாங்க. தேவியின் பயத்தை கண்ட சிவபெருமான் தனது பவளம் போன்று ஒளி திகழும் வாய்மலர்ந்து சிரிக்கிறார். இவ்வாறு வீர செயல் புரிந்தவர் சேரை பகுதியில் உள்ள செந்நெறி எனப்படும் கோவிலில் வாழ்கின்ற எம்பெருமான் ஆவார். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் பைரவ மூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.